ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
மகளிர் மகளிர் அணிக்கு முத்தாக திகழும் சங்கத்தின் மகளிர் அணி பொறுப்பாளர் திருமதி கோமதிமா அவர்களை தேவசார ஜோதிட சங்கம் சார்பாக பேச அழைக்கின்றோம்.
குரு வாழ்க, குருவே துணை. நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, கேபி தேவசார ஜோதிட குருநாதரான திரு டாக்டர் சத்குரு ஞானவல்லல் வளராஜன் ஐயா அவர்களின் பொற்பாதங்களை வணங்கி, அதாவது என்னுடைய அனுபவம் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. கற்றதும் இங்கே வந்ததும் கற்றதும் நடந்ததும் என்ன அப்படிங்கிறத பற்றி. என் பேர் வந்து கோமதிமா, நான் ஈரோட்டில் இருக்கேன். ஐயா கிட்ட கிளாஸ் படிக்க வரும்போது மைக் எப்படி கொண்டு வருவார் ஐயா, வந்து எல்லாரையும் பேச சொல்லுவார். மைக் என்கிட்ட கொடுக்கும்போது நான் கடைசியில் போய் உட்காந்துக்குவேன். கிளாஸில் முதல்ல உட்காந்துருப்பேன். மைக்கை கையில் கொடுக்க வர்றாருன்றப்ப நான் கடைசியில் போய் உட்காந்துக்குவேன். ஏன்னா எனக்கு மைக் வாங்கி பேசுறதுக்கு பயமாக இருக்கும். அப்படிப்பட்ட இதில் தான் நான் வந்து இங்கே தேவசார ஜோதிடத்தில் படிக்க வந்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசுறது அப்படின்னாலே சரளமாக பேசுறதுக்கு முதல் காரணம் அப்படின்னா நான் நம்மளுடைய குருநாதர் அவரை தான் சொல்லுவேன். எந்த குருநாதரும் என்கிட்ட வந்தீங்க, படிச்சீங்க, போனீங்க, நீங்க போய் உங்க பொழப்பு பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஆனா எந்த ஒரு குருநாதரும் ஒரு நாள் முழுவதும் ரிஸ்க் எடுத்து அன்னைக்கு நாள் காலையில ஒன்பது மணிக்கு என்னை வர சொன்னார். முதல் முதல்ல ஈரோட்ல ஜோதிட மாநாட்டில் என்னை பேசுறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. அப்ப நான் ஐயா கிட்ட வந்து கேட்டேன், ஐயா என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ வந்து ஏழாம் பாவத்தின் சூட்சமம் என்ன, ஏழாம் பாவத்தை பத்தி பேசுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்ப ஐயா கிட்ட வந்து கேட்டேன், உங்களுக்கு இன்னும் அந்த குரல் உடைஞ்சு வரல, நீங்க வாங்க ஒரு நாள் ஆபீஸ்க்கு, நான் உங்களுக்கு ப சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லி காலையில ஒன்பது மணில இருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் பேச வச்சுக்கிட்டே இருந்தார். ஒவ்வொரு இல்ல இது சரியில்லை, இப்படி பேசக்கூடாது, அப்படி பேசுங்க, த்ரோட் மாத்தி பேசுங்க, தொண்டை உடைஞ்சு வரல, குரல் நல்லா வரல, கணீர்னு வரல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு உடம்பு சரியில்லை. அந்த டைம்ல கூட எனக்காக அந்த ஒன்பது மணில இருந்து ஐந்து மணி வரை அவருடைய அவர் பட்ட பாடம் நினைச்சு இன்னைக்கும் நான் பேசும்போது நான் அவரை தான் நினைச்சுக்குவேன். ஏன்னா நம்ம வந்து அம்மா நமக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க, அம்மான்னு சொல்ல அப்படின்னு சொல்லி. அப்ப முதல் குரு யாருன்னா நமக்கு அம்மா தான். அதே மாதிரி நமக்கு ஜோதிடத்துல பேச சொல்லி கொடுத்தது அப்படின்றது திரு நம்ம சத்குரு வளராஜன் ஐயா அவர்கள் தான். அதுக்காக அவருக்கு அவருடைய பாதம் தொட்டு நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது ஜோதிடம் அப்படின்னாலே ஐயா சொல்லுவார், உணர்ந்து படிங்க, நீங்க எங்கிட்ட வரும்போது எல்லாத்தையும் மறந்துட்டு வந்துருங்க அப்படிம்பார். நீங்க எங்க படிச்சாலும் சரி எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு குழந்தையா வாங்க, அந்த உங்க குழந்தைக்கு என்ன தேவையோ அதை நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படிம்பார். நான் ஆரம்பத்துல வந்து பாரம்பரியம் ஒரு ஒன்றரை வருஷம் படிச்சுட்டு தான் நான் ஐயா கிட்ட வந்தேன். அப்போ வந்து பாரம்பரியம் படிச்சப்ப கண்ணை கட்டி காட்டுல விட்டாப்புல இருந்தது. எதை பார்த்து எப்படி பலன் சொல்றது, இந்த கிரகம் அங்க பாக்குது, இந்த கிரகம் இங்க பாக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி பலன் சொல்றது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் வந்தேன். ஐயாட்ட வந்தப்ப கேபி அப்படிங்கிறது என்னன்னா, கரும்பை வந்து ஜூஸா புழிஞ்சு டம்ளர்ல கொடுக்கறதுல வாயில ஊத்துற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு துல்லியமா, அதாவது போட்டோன்னே பாவத்தொடர்கள் பார்த்து இந்த கிரகம் இப்படி இருந்தா இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி துல்லியமா சொல்ல முடியும். இதுக்கு என்னுடைய அனுபவத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். நான் ஐயா கிட்ட படிச்சு முடிச்சோடனே படிச்சுக்கிட்டே இருக்கேன். அப்போ ஒரு ஜாதகம் வந்து எனக்கு ரொம்ப அந்த குழந்தை, அந்த பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையிலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். அந்த பொண்ணு வந்து ரொம்ப சாஃப்ட் டைப்பு, எந்த ஒரு விஷயத்துக்குமே தப்பு தண்டாக்கு போகாத ஒரு பொண்ணு. ஆனா அந்த பொண்ணுடைய ஜாதகத்துல கேபியில போட்டோன்னே அஞ்சாம் பாவம் ஏழு ஒன்பது தொடர்பு கொண்டுச்சு, ஏழாம் பாவமும் அதே மாதிரி இருந்துச்சு. இந்த பொண்ணு எப்படி லவ் பண்ணி கல்யாணம் வைக்கும், இது வாய்ப்பே இல்லையே, அப்ப நம்ம தப்பாதான் இந்த ஜோதிடத்தை நம்ம படிச்சிடுமோ அப்படின்னு சொல்லி எனக்குள்ளேயே நான் ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு நான் விட்டுட்டேன். நான் அவங்ககிட்ட எதுவுமே சொல்லலை. ஏன்னா நம்ம என்ன ரொம்ப க்ளோஸு, கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா அந்த பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம், அவங்களோட பழகிட்டு இருக்கோம், நம்ம போயிட்டு சொல்ல முடியாது இல்லைங்களா அப்படின்றப்ப விட்டுட்டேன். ஒரு மூணு மாசம் கழிச்சு அந்த பொண்ணு வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணிடுச்சு. ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது வீட்டுக்கு சொல்லாம பண்ணிக்கிறது. அப்ப எவ்வளவு துல்லியமா நம்ம அந்த இடத்துல வந்து எடுக்க முடியுது. இதே நம்ம மத்தவங்களா இருந்தா கண்டிப்பா சொல்லியிருக்க முடியும். இப்ப அவங்க கிட்ட நம்ம சொல்லாத காரணம் அவங்க நம்மளோட பழக்கப்பட்டவங்க அப்படிங்கறனால. அப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த கேபி சார ஜோதிடத்துல வந்து துல்லியமா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பலன் எடுக்கலாம். குழந்தை பிறப்பு தாமதமாகுதா, அது என்ன, அவங்களுக்கு குழந்தை பிறக்குமா பிறக்காதா, வீடு கட்டுவாங்களா கட்ட மாட்டாங்களா, கல்யாணம் நடக்குமா நடக்காதா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லா விஷயங்களுக்குமே கேபி தேவசார ஜோதிடத்துல ரொம்ப அழகா பலன்களை நம்ம எடுக்க முடியும். அதுலயும் பாத்தீங்கன்னா ஜோதிடம் அப்படிங்கிறது உள்ளுணர்வு தான். ஐயா தான் சொல்லுவாரு, நீங்க படிக்காதீங்க உணர்ந்துக்கங்க அப்படின்னு சொல்லுவார். அதாவது ஜோதிடத்தை ஜோதிடமா மாறுங்க நீங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த வார்த்தைகள்லாம் இன்னுமே என்னுடைய காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. ஜோதிடமாவே நீங்க மாறணும், ரத்தத்துல மட்டும் இல்ல, அப்படியே உடம்புல வந்து ஒவ்வொரு இடத்துலயும் அந்த ஜோதிடத்தை நீங்க வந்து உள்வாங்கி உணர்வு பூர்வமா நீங்க உணர்ந்தீங்கன்னா மட்டும்தான் ஜோதிடம் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லுவார் ஐயா. சொல்லும்போது அடிக்கடி சொல்லுவார். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம உணர்ந்து ஒவ்வொரு பலனும் நம்ம சொல்லும்போது அதுக்கான பிரபஞ்சத்தோடைய ஆற்றலோட குருவுடைய அருளோட நிச்சயமா நடக்குது அப்படிங்கிறத நம்மளுடைய வெற்றி பயணம் அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த jothidam படிக்க வந்தாலும் சரி, jothidam பார்க்க வந்தாலும் சரி, ஏனோ தானோ அப்படின்னு இல்லாம ஒரு உணர்வுபூர்வமா நம்ம மனசார நேசிச்சு எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அது வந்து நம்மளுடைய வெற்றிக்கு நமக்கு வந்து கண்டிப்பா ஒரு வெற்றி பயணமா நமக்கு அமையும். சரிங்களா? அதாவது தேவசார jothidam மட்டும் இல்லை, எந்த ஜோதிடத்தை படிச்சாலும் நம்ம அதுல என்ன பண்ணணும்னா உணர்ந்து படிக்கணும். அப்புறம் நம்ம சார jothidam படிச்சதுக்கு அப்புறம் பாரம்பரியம் மற்ற விஷயங்கள்லாம் ரொம்ப ஈஸியா போயிருச்சு. அப்ப அதுல வந்து அனுபவம், அதாவது ஐயா சொன்ன மாதிரி உள்ளுணர்வும் அனுபவமும். அறிவு அப்படிங்கிறது என்னன்னா நம்ம படிச்சதை அந்த நேரத்துல உள்ளுணர்வு வந்து நமக்கு வந்து எடுத்து கொடுக்கும். இப்போ ஒரு பத்து ரூல் படிச்சோம் அப்படின்னா அந்த ஜாதகத்துக்கு என்ன தேவையான ரூலோ அதை பிரபஞ்சமானது நமக்கு உள்ளுணர்வாக நமக்கு எடுத்து கொடுக்கும். அப்ப jothidam என்பது உள்ளுணர்வு சக்தி தான் அப்படின்னு சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த திரு சத்குரு ஞானவள்ளல் வளராஜன் ஐயா அவர்களுக்கும், தேவசார ஜோதிட பதினைந்தாவது மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கும் நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிடர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.